ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது 4-2-2026 புதன்கிழமை 12 பாவங்களுக்கான ராசி பலன்களை காணலாம். இப்போது மேச ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். இன்று உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமையும். நிலுவையில் இருந்த வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். பொருளாதார நிலை பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கவனம் தேவை. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். புதிய முயற்சிகளில் அனுபவசாலிகளின் ஆலோசனை கை கொடுக்கும். பொருளாதார நிலை பழைய கடன்களை அடைக்க வழி பிறக்கும். கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் சிறு அக்கறை காட்டுங்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மனதில் உற்சாகம் தெளிவும் பிறக்கும். நண்பர்களின் உதவியால் நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரும். பொருளாதார நிலை லாபம் தரும் முதலீடுகள் குறித்து சிந்திப்பீர்கள். கவனம் தேவை. பயணங்களின் போது விழிப்புணர்வு அவசியம். கடகம் ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் பணியிடத்தின் பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் இணக்கமான சூழல் இருக்கும். பொருளாதார நிலை திடீர் பணவரவிற்கு வாய்ப்பு உள்ளது. கவனம் தேவை. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். பொருளாதார நிலை வருமானம் உயரும். ஆனால் செலவுகளும் கூடலாம். கவனம் தேவை. மேலதிகாரிகளிடம் பேசும்போது நிதானம் காக்கவும். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். எதிலும் அவசரம் காட்ட வேண்டாம். வாழ்க்கை துணையின் ஆதரவு மனதிற்கு இதம் தரும். பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். கவனம் தேவை. மன உளைச்சல்களை தவிர்க்க நிதானம் செய்யவும், தியானம் செய்யவும். துலாம் ராசிக்கான பலன்கள். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு கூடும். தடைப்பட்ட சுப காரியங்கள் மீண்டும் தொடங்குவதற்கான அறிகுறிகள் தென்படும். பொருளாதார நிலை கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக அமையும். கவனம் தேவை. மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட வேண்டாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்காக செய்திகள் வரும்.
பொருளாதார நிலை சேமிப்பு உயரும். கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் போது வேகம் குறைக்கவும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தெய்வீக வழிபாடுகளில் ஆர்வம் கூடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். பொருளாதார நிலை வரவு போதுமானதாக இருக்கும். கவனம் தேவை. எதிலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து முடிவெடுங்கள். மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். கடினமான வேலைகளை எளிதாக முடித்து காட்டுவீர்கள். உறவினர்களிடையே இருந்த கசப்புகள் நீங்கும். பொருளாதார நிலை புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. கவனம் தேவை. உடல் சோர்வு ஏற்படலாம். ஓய்வு அவசியம். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபம் ஈட்டுவீர்கள். பொருளாதார நிலை எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கவனம் தேவை. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது அமைதி தரும். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சவால்களை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். வெளி வட்டாரத்தில் புகழ் உண்டாகும். பொருளாதார நிலை ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. கவனம் தேவை. வீண் அலைச்சல்களை தவிர்க்க திட்டமிட்டு செயல்படுங்கள். இப்பொழுது நம் 12 ராசிகளுக்கான அதிர்ஷ்ட எண்கள் மற்றும் நிறங்களை காணலாம். மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வந்து சிவப்பு. அதே போல் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் சாரி சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆரஞ்சு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் கிளிப்பச்சை. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்தன நிறம், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான நிறம் மெரூன். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான நிறம் மஞ்சள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான நிறம் நீலம். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான நிறம் கருநீலம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான நிறம் வந்து அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மீன அதே போல மேச ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 1, 9. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 2, 6. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 3, 5. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 2, 7. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 1, 5. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 3, 6. துலா ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 5, 8. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 4, 9. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 3, 7. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 4, 8. கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 5, 6. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 2, 9. நாம் 12 பாவங்களுக்கான பலன்களையும் மற்றும் அதிர்ஷ்ட நிறங்களையும் அதிர்ஷ்ட எண்களையும் இந்த பதிவில் கண்டோம். அதே போல் எங்களுடைய சேனல் ஜோதிட பித்தன் ஜோதிட சேனலில் தினமும் ராசி பலன்கள் வெளிவரும். இதை நீங்கள் தினமும் கண்டு கழிக்கலாம். அதே போல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் லைக் செய்து கமெண்ட் செய்யவும். உங்களுக்கு இந்த ஜோதிட பித்தன் ஜோதிட சேனல் பிடித்ததா இல்லையா என்று கமெண்ட் செய்யவும். அதே போல் இதற்கு கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் வரவில்லை, ஏன் என்று தெரியவில்லை. உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யவும். நீண்ட நண்பர்கள் எங்களுடைய பதிவுகளை பார்க்கிறீர்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் செய்ய தவறுகிறீர்கள், ஏன் என்று காரணம் தெரியவில்லை. நன்றி.